வணக்கம், aruvapetti தயாரிப்பாளர் செந்தில் தீபா. செந்தில் தீபா பிளாக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா தென்னை மரம், பனை மரம் ஏறுவதற்கு தேவையான அனைத்து பொருளுமே இருக்குங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பெட்டி நம்ம சொந்தமாகவே தயார் பண்ணிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு தேவையான என்ன பொருள் வேணுமானாலும் சரிங்க, டிஸ்பிளே நம்பர் கொடுக்கல, ஆர்டர் பண்ணி நீங்கள் கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் தயார் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் பெல்ட்டு பெல்ட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. அதை பாருங்க, அன் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தீபா பாருங்கள், இந்த பெல்ட்டு வந்து உருட்ட கூட முடியல, வெயிட் அவ்வளோ தூரம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோல், ரெண்டு குவாலிட்டியான பெல்ட்டு நம்மகிட்ட வந்திருக்குது. டன்லப் கம்பெனியோட பெல்ட்டுமே இந்துஸ்தான் கம்பெனியோட பெல்ட் ரெண்டுமே வந்திருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் எப்படி என்னென்ன பெல்ட் வந்திருக்குதுன்னு. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக இப்படி தான் ரோலாக எடுத்து எல்லாத்துக்குமே தயார் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ நம்மளுக்கு வந்திருக்குது, இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, பிரிச்சுட்டு இருக்குது. சரி, ஃபுல்லாக பிரிச்சிரு, ஃபுல்லாக பிரிச்சு பண்ண ஃபுல்லாக பிரிச்சு விட்ரு.
ஆ சரிங்க.
கம்பெனியோட பெல்ட்டும் இருக்குது. இது எல்லாமே பிராண்டட் பெல்ட்டு தான். உங்களுக்கு இதான் வந்து நம்ம பதினீராயிரம் ரக்கமோ இல்லை தென்னை மரத்துக்கு தேங்காய் வெட்டுக்கு போகிற ரக்கமோ பெட்டியில் கட்டுறதுக்கு உண்டான பெல்ட்டு வந்து இப்போ நம்ம எடுத்துருக்குறோம். ஏன் ஒன்று இது எடுத்து எவ்வளோ நாள் இருக்குது? ஒரு பார்சல் ஒரு மாதம் இருக்குமா?
ஆ இருக்குங்க.
ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மாதம் கூடி ஆகலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அந்த பெல்ட் ஃபுல்லாக முடிஞ்சுது.
இது ஃபுல்லாக சீசன் டைமாக போச்சுங்களா?
ம சீசன் டைம், அதனால் வந்து ஒவ்வொருத்தருமே நாலு பெல்ட்டு, அஞ்சு பெல்ட்டு, பத்து பெல்ட்டு வரைக்கும் எடுக்கிறாங்க.
ம்
அதனால் அப்படியே ஹோல்சேலாக போயிடுது எங்களுக்கு. ரீட்டெயிலாகவே வர்றவங்க பார்த்தீங்கன்னா நாலு பெல்ட் அஞ்சு பெல்ட் வாங்கிக்கிறாங்க. அதனால் இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கு முடிகிற ஓரம் இப்போ பார்த்தீங்கன்னா இருபது பெல்ட்டு தான் இருந்தது. அதனால் இப்போ வந்து போட்டோம். அந்த இருபது பெல்ட்டும் இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள். அந்த இருபது பெல்ட்டு டெலிவரி வைக்க போகிறோம். அதையும் உங்களுக்கு போட்டு காட்டுறோம். இந்த பெட்டியோடு பார்த்தீங்கன்னா இருபது பெல்ட் டெலிவரி ஆக போகுது, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. என்ன முன்னே இன்னுமே வெட்ட முடியலையா? கத்தி எடுத்து அறுத்தோடு பொறுக்குன்னு கத்தி தான் நிறைய வச்சுக்கிறிய. ம் வர்றா பேக்கிங்குள்ள ஒரு பேக்கிங்கு எடுத்துரு. ஓ,
பாருங்க.
இதுதான் பெல்ட் ரோலு. இது ஒரு ரோலு, இது ஒரு ரோல், ரெண்டு ரோல் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம டன்லப் கம்பெனியோட பெல்ட்டு. இது இது டன்லப்போட வருது. இது வந்து இந்துஸ்தான் பெல்ட்டு. அதையும் ஓப்பன் பண்ணி கொஞ்சம்.
ஆ பண்ணுறேன்.
இது பார்த்தீங்கன்னா டன்லப் தான். இதனோட நேம் ஏதோ ஒரு இடத்துல வரும், உங்களுக்கு காட்டுறேன். ஒன்றா உள்பக்கம் இல்லை வெளிப்பக்கம் வரலாம். இதில் இல்லை, ஆனால் உள்பக்கத்தில் இது வரலாம்.
இந்த பெல்ட்டு தான் நம்ம அடிக்க போகிறோம். இடுப்புக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நூல் பெல்ட்டு, இது கேன்வாஸ் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நூலில் வருங்க, நூலில் தயாரானது, நல்லா இருக்குது. இது நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க, அதுக்கு வேண்டி இதை அனுப்பிச்சி விடுவாங்க. ரொம்ப நாளைக்கு நான் உழைக்கி, ஆனால் பார்த்தீங்கன்னா நூல் நல்லா இடுப்புக்கு வந்து நல்லா அப்படி வளைஞ்சு கொடுக்கு இந்த பெல்ட்டு. அடுத்து பாருங்க, இதுவும் வந்து நூல் பெல்ட்டு தான். இது கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்காது, இந்த அளவுக்கு கொஞ்சம் தன சன்னம் கம்மியாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை விட இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அந்த பை வந்து இந்த அந்த பையடு பையில் என்ன போட்டிருக்கிறாருன்னு பார்க்கலாம். நம்ம அந்த பெல்ட்டு க கட்டை கேட்டிருந்தா
பாருங்க,
பாருங்க, கட்டை நம்ம இதெல்லாம் கட்டை கேட்டிருந்தா, இந்த பெல்ட்டை வெட்டுறதுக்கு கட்டை கேட்டிருந்தோமா, நம்ம அவரே அனுப்பிச்சி விட்டாரு. இதெல்லாம் நைலானுங்க. நம்ம வந்து இந்த பெல்ட்டை வச்சு வெட்டும்போது காயமாகாதுக்கிறதுக்கு கேட்டிருந்தோம். பாருங்க, ரெண்டு கட்டை இதில் வந்திருக்கு, நம்ம இது கூட வந்திருக்கு.
நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாரு பாருங்க.
இதெல்லாம் ஜம்முன்னு பேக் பண்ணி வரும் பைய ஒன்று போட்டு நம்ம ரெகுலர் கஸ்டமர் இதெல்லாம் ரெகுலர் பண்ணிக்கிறோம். நம்ம ஃபோன் பண்ணாலே இங்கே வந்து எல்லாமே நம்ம குவான்டிட்டி என்னென்ன பொருள் வேணும்னு சொன்னோம்னாலே நம்மளுக்கு போட்டுட்ருவாங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப காலமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி வருங்க. என்ன ஒன்று இவ்வளோ தூரமாக இருக்குது,
அந்த அளவுக்கு நல்லா பேக் பண்ணியிருக்கிறாங்க.
நல்லா பேக் பண்ண அதுக்குள்ளே ஒரு பேப்பர் வச்சுக்கிறாங்க பாருங்க.
ஆமாங்க.
நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருவார். நம்ம சொன்னோம்னாலே போதும், அருமையாக பேக் பண்ணி இந்துஸ்தான் பெல்ட்டும் டன்லப் கம்பெனியோட பெல்ட்டும் அனுப்பிச்சிடுறாரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொருள் நம்ம எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தோம், அதுவும் வந்துருச்சு. ஒரு வழியாக பிரித்தாச்சு பாருங்க. இந்த பெல்ட்டு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பேக் ஆகி வந்திருக்குன்னு. பாலித்தீன், அந்த பாலித்தீன் அழுங்கா கொஞ்சம் யூஸ் ஆகுது.
இல்லை இல்லை ம்
இது பாருங்க, இது வந்து இந்துஸ்தான் கம்பெனியோட பெல்ட்டு. அப்படியே ரோல் எடுத்து நிறுத்து. இது பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் கம்பெனியோட பெல்ட்டு. இதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா திக்னஸ் தான் வித்தியாசப்படுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கொஞ்சம் வித்தியாசப்படுங்க. இது வந்து இந்துஸ்தானு, இது டன்லப்பு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, இது கொஞ்சம் மொத்தம் கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த பாருங்க, மொத்தம் கம்மியாக இருக்குது, மொத்தம் அதிகமாக இருக்குது. இது ரேட்டு கம்மி, இது ரேட் அதிகங்க. உங்களுக்கு எது வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம தான் ரோலை எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பெல்ட்டுக்கு பாருங்கள், இந்த இந்துஸ்தான் பெல்ட்டுமே அந்த டன்லப் பெல்ட்டு இது ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இதோட முடிய போகுது. நம்ம இந்த பா இந்த பார்சலோட முடியுது. இப்போ இருபது பெல்ட்டு தான் ஸ்டாக் இருந்தது கிட்டத்தட்ட. இனி எடுத்து அடித்து நீ ரெடி பண்ணி வைக்க போகிறோம். ஸ்டாக் முடிஞ்ச உடனே எடுத்துருவோம் கையோட. அப்போ தான் வந்து நம்ம கஸ்டமர் கேட்கும்போது இல்லைங்காத கொடுக்க முடியும். இது பார்த்திங்கன்னா இந்துஸ்தானுக்கு இது பார்த்தீங்கன்னா டன்லப் கம்பெனியோடது. இப்போ இதனோட பெல்ட்டு இது, இதனோட பெல்ட் இது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெல்ட் வேணாலும் ஒரு சிங்கிள் பீஸ் சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏமண்ணே ரெடி ஆகிடுச்சா?
ஆ ரெடி பண்ணிட்டேங்க.
ஆணி மடக்கி கொண்டா சீக்கிரம் உள்ள போட்டுவிடு. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கஸ்டமர், நம்ம ஹோல்சேல் கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கிறோம். பெட்டி ஒரு இருபது பெட்டி போகுதுங்க. இதில் அப்படியே பெல்ட் எடுத்து போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெல்ட்டு எல்லாமே ஒரே செட்டாக வச்சு அனுப்பிச்சிருவோம் உள்ள.
நாங்கள் பார்சலில் தான் கொரியர் பண்ணுறது அனுப்புகிறோம்.
இதை திருப்பி போடுவோம் பாருங்க. இந்த மாதிரி எல்லாமே அவங்க கேட்டுக்கிறாங்க. இருபது பெட்டி இருபது பெல்ட்டு கேட்டிருந்தாங்க. எல்லாமே இப்போ பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். இந்த மூட்டையில் தாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உண்டான பார்சல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சுங்க. கண்ணாடி பொருள் கவனம்னு எழுதிக்கிறோம். எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா மூட்டை சுற்றியுமே எழுதி விட்டுருவோம். பாருங்க, எல்லா பக்கமே நாலா பக்கமே எழுதிடுவோம். சுற்றி சுற்றி கண்ணாடி பொருள் எந்தெல்லாம் அவங்க திருப்பி போடும்போது அதில் கவனமாக இருக்கணும், ஏன்னா உடஞ்சிரு. அதனால வந்து கண்ணாடி பொருள் கவனம் கவனம்னு ஃபுல்லாகவே எழுதி விட்டுருவோம். வேற யாராவது சொல்கிறியா?
ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல்ட் அடிக்கிற வீடியோ போடுறேங்க, பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.